அடுத்த வருட பொங்கலுக்கு மிகப்பெரிய செலிப்ரேஷன் இருக்குது. ஏனென்றால் அஜித்தின் திரைப்படம் வெளியாக இருக்கு. கடந்த 2 வருடத்திற்கு முன்பு பொங்கல் பண்டிகைக்கு அஜித்தின் துணிவு திரைப்படம் வெளியாச்சு. அதனைத் தொடர்ந்து 2 ஆண்டுகள் கழித்து அஜித் திரைப்படம் வெளியாக இருப்பதனால அஜித் ரசிகர்கள் மிகுந்த மகிழ்ச்சியில இருக்காங்க. துணிவு திரைப்படத்தை முடித்த கையுடன் நடிகர் அஜித் கமிட்டான திரைப்படம் தான் விடாமுயற்சி. லைகா நிறுவனம் தயாரிக்க மகிழ் திருமேனி இந்த திரைப்படத்தை இயக்கியிருந்தாரு. ஒரு நாளில் நடக்கும் கதையை மையமாக வைத்து படத்தை எடுத்து வந்தாங்க. படத்துல ஏற்பட்ட பல்வேறு பிரச்சனைகள் காரணமா படத்தை முடிக்க 2 ஆண்டுகள் ஆகிடுச்சு. இந்த திரைப்படத்தை முடிப்பதற்குள் நடிகர் அஜித் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல Good Bad Ugly திரைப்படத்துல நடிப்பதற்கு கமிட் ஆகி அந்த திரைப்படமும் 90% முடிவடைந்து விட்டது. சமீபத்துல தான் விடாமுயற்சி திரைப்படத்தின் டீசர் வெளியாச்சு. அடுத்த ஆண்டு பொங்கலுக்கு படம் வெளியாவது 90% உறுதியாகிவிட்டது. இந்த திரைப்படத்தின் ஒரு பாடல் காட்சி மற்றும் பேட்ச் ஒர்க் மட்டும் மீதம் இருப்பதனால அதையெல்லாம் முடித்துவிட்டு படத்தை பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக வேண்டும் அப்படின்ற முடிவுல படக்குழுவினர் தீவிரமா இறங்கியிருக்காங்களாம். இது அஜித் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. விடாமுயற்சி திரைப்படத்தை தாண்டி அதிகம் எதிர்பார்ப்பது அஜித்தின் Good Bad Ugly திரைப்படத்தை தான். ஏனென்றால் இந்த திரைப்படம் ஆரம்பமான முதலே இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் அடுத்தடுத்த அப்டேட்டுகள் மற்றும் அஜித்தின் புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களை மகிழ்ச்சிப்படுத்தி வந்தாரு. மேலும் இந்த திரைப்படத்துல அஜித்தின் லுக் சம மாசா இருந்தது. இதனால இப்படத்தை காண்பதற்கு ரசிகர்கள் மிகுந்த ஆர்வமுடன் இருந்து வராங்க. இந்த திரைப்படத்தை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தயாரித்து வருது. முதல்ல இந்த திரைப்படத்துல இசையமைப்பாளரா தேவிஸ்ரீ பிரசாத் இருந்து வந்தாரு. அவர் தற்போது விலகிய நிலையில அவருக்கு பதிலாக GV Prakash இசையமைத்து வருகிறாரு. இது தொடர்பான அறிவிப்பு அதிகாரப்பூர்வமா வெளியாகலை என்றாலும் அவர்தான் இசையமைப்பாளர் என்பது உறுதியாகியிருக்கு. இந்நிலையில அஜித்தின் Good Bad Ugly திரைப்படம் குறித்து GV Prakash ஒரு பதிவை வெளியிட்டிருக்காரு. அதுல அவர் தெரிவித்திருக்கிறதாவது, செலிப்ரேஷன் ஆஃப் லைஃப் மாதிரி ஒரு பாடலுக்கு டான்ஸ் ஷூட் பண்ணா எப்படி இருக்கும், செமையா இருக்கும்ல என்று தெரிவித்திருந்தாரு. இதை பார்த்த ரசிகர்கள் மிகுந்த மகிழ்ச்சியில இருக்காங்க. மேலும் Good Bad Ugly திரைப்படம் வருகிற மே மாதம் வெளியாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம நாளை விடாமுயற்சி திரைப்படத்தின் முதல் பாடல் வெளியாக இருப்பதாகவும் சொல்லப்படுது.